ஹலோ காய்ஸ், வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு three phase meter wire service wire கொண்டு வந்து இழுத்து வைக்கிறதுக்காண்டி நம்ம பாக்ஸு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். முதல்ல நம்ம சிங்கிள் பேஸாக, த்ரீ பேஸாக, டூ என்ன அந்த சொல்லுவாங்கல்ல, அதுக்குள்ளே பலகை விட்டு வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதுக்குள்ளதை நம்ம மார்க்கு போட்டு ஹோல்ஸ் போட்டுருணுங்க. ட்ரில்லு பிட்டு வச்சு முதல்ல ச கையில் செக்கு வச்சு திருவாங்க சொல்லுவாங்க, ஆக்கரான்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக கை மிஷின், அதாவது பேட்டரி மிஷினு, க பவர் மிஷின் வந்துருச்சு. அது எது தேவையோ அதை வச்சு இப்போ நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி அழகாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத அது மார்க் போட்டு வச்சு அழகாக ஹோல்ஸ் போட்டுட்டோம். இதுக்கெல்லாம் ஹோல்ஸ் தர்றதுக்கெல்லாம் பீஸ் கேரியர் வர்றது, அதை ஒயர் எடுக்கிறதுக்காண்டி அந்த கீழே ஹோல்ஸ் போட்டிருக்கோம். மேலேயும் கீழேயும் ஒயர் சொருகி எடுக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போடுறது எதுக்கு ஹோல்ஸ் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் இது மீட்ரு வர்ற இடம் இடம். அதனால் நாலு ஒயர் வரும், மூணு பேஸு ஒரு எர்த் ஒயர் வரும். ஆப்போசிட்டில் உள்ளே வெளியே வர்றது மொத்தம் எட்டு ஒயர் ஆயிரும் அந்த இடத்துல. அதனால் எட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு இதையும் வச்சு நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இன்னும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாம் செட்டு அடித்து சிபி, அதாவது இப்போ இது சிஏ பைப்பு சுவத்தில் நம்ம அந்த செவன் டுவெண்ட்டி வயரை கொண்டு வந்து போஸ்ட்ல இருந்து கொண்டுட்டு வந்து இழுத்து நிப்பாட்டுறதுக்கு இதுக்குள்ள சர்க்கியூட்டை கொண்டு வர்றதுக்காண்டி அதையும் ரெடி பண்ணணும் அடுத்து. ஆமாம், இதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து அதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இதை ஹோல்ஸ் வந்து போட்டு முடிச்சிட்டோம், போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு ஹோல்ஸ் தான் போடணும். ஆமாம், இதையும் போட்டு வந்துட்டோம்னா மீட்ரு பாக்ஸு ஃபுல்லாக ரெடி ஆயிரும். இதை ஃபுல்லாக நம்ம piece carrier, M C B box, body earth set, neutral set, carrier எல்லாத்தையும் கரெக்டாக எல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கடுத்து இதை நம்ம அடுத்து நம்ம பாக்ஸ் வைக்கக்கூடிய இடத்துல உள்ளதை அந்த சிஏ பை பைப்பை வச்சு ரெடி பண்ணி அதை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அழகாக ஏற்றிட வேண்டியதுதான். இப்போ ஃபஸ்ட்டு அதாவது நம்ம எந்த சர்க்யூட் செய்ய போகிறோமோ அதுக்குள்ளே பலகையெல்லாம் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீட்டாக பண்ணோம்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து நான் முதல் காமிச்சது வந்து பாடி செட்டுங்க, எர்த்து செட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் எர்த்து செட்டு, பீஸ் கேரியருக்கு உள்ளது. அதுக்கடுத்து எம்சி பாக்ஸு, இது மீட்ரு பாக்ஸுக்கு ஹோல்ஸு. இப்போ இந்த மாதிரி நம்ம அடித்து நீட்டாக வச்சு இப்போ பாருங்கள், நாங்கள் எல்லாம் செஞ்சுட்டோம். செஞ்சுட்டு கிளாம் செட்டு சுவத்தில் கரெக்டாக மார்க்கை போட்டு ஸ்ட்ரைட்டாக நீட்டாக பண்ணிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.